நாலு பேர் நட்பு என்பது நாடறிந்த பண்பு. நாலாயிரம் பேர் நட்பு என்பது நாற்புறமும் நீ கொண்ட அன்பு. சுறுசுறுப்பில் சூறாவளியே, சுற்றமும் நட்பும் உமக்கு தீபாவளியே. சுத்தத்தில் சுடர் ஒளியே, தன் சுதந்திரத்தில் சூரிய ஒளியே. விருந்தாளிகளை உபசரிப்பதில் வானளவு விரிந்த மனமுடையவரே, வஞ்சகமில்லா நெஞ்சுடையவரே, வழிப்போக்கருக்கும் வாழ்வளித்த வள்ளலே. நறுமண வியாபாரியே, நபிவழி வாழ்ந்த நல்லுபகாரியே, நம்பியவருக்கு நல்வழி காட்டிய நாடு போற்றும் நல்ல மனிதரே, குடும்பத்தை நன்றாக வாழ வைத்த குறுந்தாடி ஐயா, உங்கள் வீட்டு குறுந்தொட்டியில் நீர் வளர்த்து குட்டி குட்டி செடிகளும் ஒன்றாக கூடி உன் பெயர் சொல்லுதையா. எங்கள் தேகத்துக்கு மருந்து தந்த எங்கள் ஐயா, உமை இழந்த எம் சோகத்துக்கு மருந்து தராமல் எங்கோ பறந்து போனாய் ஏன் ஐயா? புத்தகங்களின் வாசகரே, புரிந்தவர்கள் எல்லோரின் நேசகரே, புரியாதவர்கள் மத்தியில் வாழாமல் புனித மண்ணீர் மாண்டாயோ? அன்று தோள் மீது தாலாட்டு, இன்று பிள்ளைகளின் பாராட்டு. ஒன்றோடு ஒன்றான எங்களின் ஒன்று சேர்ந்த கண்ணீராட்டு, இனி என்று தருவோம் இறுதி நீராட்டு. சொல்லெடுத்து போர் தொடுத்தாய், சொந்த மண்ணில் யார் தடுத்தார்? சொர்க்க பூமி வேண்டுமென்று நீர் சொன்ன சொல் மாறாமல் அந்த சொர்க்கத்துக்கே சென்று விட்டாய். முஸ்தபா அவர்களுக்கு நிறைந்த சொர்க்கத்தை தருவானாக என்று பிரார்த்தனையோடு தீன் தமிழ் என்ற சகோதரர் எழுதிய கவிதை இது.